dmk என்று சொன்னாலே ட்ரக் மாஃபியா கழகம் என்று சொல்வார்கள். இன்றைய தினம் தமிழ்நாடு சட்ட ஒழுங்கிலே ஒரு சீர்கேடு அடைந்தது மட்டுமில்லாமல் மக்களை பொறுத்தவரை
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
இன்றைக்கு பெரும் துன்பத்திற்கு ஆளாகி இருக்கின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு போதைப் பொருள் இன்றைக்கு உலகத்திலேயே வந்து போதைப் பொருள் மையமாக வைத்து அதன் மூலம் வந்து உலகத்திற்கே வந்து போதைப் பொருள் சப்ளை செய்கின்ற ஒரு மா ஒரு மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு விளங்கியது என்பதை நிச்சயமாக வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு உணர்ந்து அந்த வகையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் இதற்கு ஒரு துணை போகின்ற ஒரு நிலைதான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஜாஃபர் சாதிக் அந்த அயலக பிரிவினுடைய நிர்வாகி, இந்த அயலக பிரிவினுடைய நிர்வாகியாக பொறுப்பேற்று ஏறக்குறைய கடந்த ஆண்டுகளில் மட்டுமல்லாமல் இப்பொழுது கைகுலமாக டெல்லியிலே அவர்கள் வந்து பிடிபட்டிருக்கின்ற சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே பீட்டா மெத்தமைன் என்று சொல்லக்கூடிய அந்த போதைப் பொருள், அது பொதுவாகவே அந்த போதைப் பொருளே ஒரு தடவை வந்து உட்கொண்டாலே போதும், அந்த அளவிற்கு அதுக்கு அடிமையாகி அது மட்டும் இல்லாமல் மூளை செயல்திறன் பாதித்து மக்கள் பெருமளவு பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலை உருவாகும். எனவே இது கடந்த காலங்களிலே இது நம்முடைய தமிழ்நாட்டை மையமாக வைத்து இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனம், மக்களுக்கு எதிராக இருக்கின்ற இந்த போதைப் பொருள், இளைஞர் சமுதாயத்தை சீரழிக்கின்ற போதைப் பொருள், மாணவர்களை சீரழிக்கின்ற சீ இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கு எந்தவித நடவடிக்கை எடுக்காத இந்த பொம்மை அரசு, பொம்மை முதலமைச்சர், ரிமோட் முதலமைச்சர் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் இன்றைக்கு ஒரு அந்த ட்ரக் மாஃபியா, அதாவது திமுக என்றாலே dmk என்று சொன்னாலே ட்ரக் மாஃபியா கழகம் என்று சொல்வார்கள். அந்த ட்ரக் மாஃபியா கழகம் இன்றைக்கு அவர்களோடு கைகோத்து கொண்டு இன்றைக்கு பல்வேறு வகையில் இன்றைக்கு சமுதாயத்தை சீரழிக்கிற செயல்கள் என்று சொன்னால் இதுவரையிலே வந்து அவர்களை வந்து ஜாபர் சாதிக்கை பிடிப்பதற்கு, கைது செய்வதற்கு எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இன்றைக்கு வேடிக்கை பார்க்கின்ற ஒரு கையாலாகாத ஒரு பொம்மை அரசாங்கம் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கு என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. எனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்முடைய கழக பொதுச் செயலாளர் சொன்னது போல தமிழ்நாட்டை இனி ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது என்கின்ற வகையில்தான் இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து இளைஞர்களை சீரழிக்கின்ற, மாணவ மாணவிகளை சீரழிக்கின்ற இந்த போதைப் பொருளை முழுமையான அளவிற்கு கட்டுப்படுத்திய தவறிய இந்த திமுக விடியாத அரசாங்கத்தை பொறுத்தவரை வீட்டுக்கு அனுப்பி ஒரு போதையில்லாத மாநிலம், சட்ட ஒழுங்கிலே வந்து ஒரு செம்மைப்படுத்தி மக்கள் வாழக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி, ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படுத்தி, கட்ட பஞ்சாயத்து இல்லாமல், அடாவடித்தனம் இல்லாமல், அராஜகம் இல்லாமல், அநியாயம் இல்லாமல் ஒரு ஆட்சி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நம்முடைய அருமை அண்ணன் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில் மலர வேண்டும். அதற்கு அச்சாரமாகத்தான் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நாற்பது நமது நாடு நமது என்கின்ற வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெற்று இந்த விடியாத அரசுக்கு ஒரு பாடம் கற்பிக்கும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.